மதுரையில் கண் பரிசோதனைகளை வீடுகளுக்கே வந்து வழங்கும் திட்டம் எம்எம்எம் கண் பராமரிப்பு மையம் சார்பாக தொடங்கப்பட்டது. எம்எம்எம் கண் பராமரிப்பு மையம் மதுரை குட்செட் தெருவில் திறக்கப்பட்டுள்ளது. இது எளிதாகவும் குறைவான செலவில் கண் பராமரிப்பை வழங்கும் முன்னோடியான ஒரு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. தென் தமிழகத்தில் முதன்முறையாக இந்த மையம் முழுமையாக வீட்டுப் பரிசோதனைகளையும் சர்க்கரை நோயாளிகளுக்கான கண் பரிசோதனைகளையும் ஃபண்டஸ் கேமராவை வீட்டிற்கே கொண்டு வந்து மேற்கொள்கிறது. மேலும் சிறந்த தரம் கொண்ட இந்திய உற்பத்தி லென்ஸ்களுடன் அறுவை சிகிச்சை குறைந்த செலவில் வழங்கப்படுகின்றன. இது கிராமப்புறத்தில் வாழும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ளவர்கள் eight three four eight four eight four என்ற எண்ணை அழைத்து வீட்டிலேயே சிகிச்சை பெறலாம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி இந்த மருத்துவமனையை திறந்து வைத்தார். அவருடன் மத்திய அரசு சட்ட ஆலோசகர் டாக்டர் பி ராமசாமி மற்றும் அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரி தலைவர் பி அண்ணாதுரை ஸ்ரீ, தலைமை நிர்வாக இயக்குனர் மற்றும் கருவிழி சிகிச்சை நிபுணர் டாக்டர் எஸ் பெர்னார்ட் ஆல்பர்ட் ராஜ்குமார், நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு மற்றும் குவைத் அபு வீரகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
Is a great asset for the nation. Doctor Annadurai is a role model for the young student who was who participated here, and I uh, uh, this eye care center is the result of the tireless dedication and collaboration. I would like to extend my sincere gratitude to the doctors, nurses, donors, volunteers, et cetera for their unwavering support and hard work in bringing this vision to life. Their commitment has made this day possible. The opening of Triple M Eye Care Center will undoubtedly have a profound, profound, profound impact on our community. It will alleviate, alleviate the burden of travel for eye care, reduce waiting times, and provide access to cutting-edge technology and expertise. This eye care center envisions a future where vision loss is no longer a barrier to opportunities and well-being. I commend the vision of the director, Doctor S P Rajkumar, and the dedication of the entire team who have worked tirelessly to bring this hospital into fruition by making a real difference in the lives of uh, countless individuals. Vision is a precious gift, and access to quality care, eye care, is a fundamental right. This eye care center will play a vital role in ensuring that individual in our community can protect and preserve this gift. Once again, thank you for joining us on this momentous occasion. Today's inauguration marks not just the opening of new doors, but the dawn of a, a healthier future of our community. Let us celebrate the opening of Triple M Eye Care Center and look forward to future filled with clear vision and brighter tomorrow.
Retina Full full retina comes there. Mild hemorrhages one is uh, retinal vessels, the thing we can evaluate. Even uh, diabetes, hypertension, uh, pregnancy-induced uh, hypertension.
The director and C E O of uh, Triple M Eye Hospital. Triple M Eye Hospital just started with a vision. So Triple M Eye Hospital வந்து ஒரு விஷன்ல நாங்கள் நாங்கள் தொடங்கினோம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, லைக் ஒவ்வொரு வில்லேஜ்லையும் போய் அவுட்ரீச்சில் டயபெட்டிஸ், குளாக்கோமா, கேட்ராக்ட் இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணணும் அப்படின்னு. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், முக்கியமானது என்னன்னா, முதல் தடவையாக ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமில் போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா நம்ம ஜஸ்டிஸ் ஐயா ஹானரபிள் டாக்டர் பி கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமராவை இன்னைக்கு இனாகரேட் பண்ணாருங்க. அவரும் என்னோட brother honourable doctor B Ramasamy, legal adviser, Government of India. முதன் முறையாக சவுத் தமிழ்நாடுல நம்ம மதுரையில் வந்து பட்டணத்தில் போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா கொண்டு போய் டயபெட்டிஸை வந்து ரூல் அவுட் பண்ணணும். என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து பேர்த்துல மூணு பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு அதை தாண்டிருச்சுன்னா பார்வை இழக்கிறாங்க. ரத்த கசிவு நிறைய வருது விழித்திரையில. அது மட்டும் இல்லாமல் கண்ணு நரம்புல வீக்கம் வருது. ஸோ இதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய கிளினிக்கல் டீம். ஸோ இதில் ஸ்பெஷாலிட்டி மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க மதுரையில், போய் கேட்ராக்டாக ஸ்க்ரீன் பண்ணுவாங்க, கண் புரை ஸ்க்ரீனிங் தான் நடக்குது. பட் நாங்கள் இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துலையும் இந்த டயபெட்டிஸ் ரூல் அவுட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் இது ஒரு ஸ்பெஷல் இதை நாங்கள் செஞ்சு மொபைல் மூலமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த இடத்துல ஸ்பாட்லேயே பேஷண்ட்டுக்கு எஜுகேட் பண்ணுறோம். ஸ்க்ரீனிங் எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து, இந்த பாருங்க உங்க கண்ணில் இவ்வளோ ரத்த கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த விஷனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கிளாக்கோமா கண்ணில் ப்ரெஷர் வந்தாலும் அந்த கண்ணு நரம்புல எவ்வளோ டேமேஜ் இருக்குன்னு அந்த படத்தை எடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் அதை காமிக்கிறோம்.
இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷாலிட்டி வந்து சீனியர் சிட்டிசன்ஸ். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அது முதல் முறையாக நம்ம மதுரையில் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அவங்க வர முடியல. எனக்கு நிறைய பேஷண்ட்ஸ் கூப்பிட்டாங்க. அப்போ வீ நாங்கள் ஒரு இது நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். சீனியர் சிட்டிசன்ஸை போய் நேராக வீட்டில் போய் அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு கிளினிக்கலாக பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. ஸோ இது நம்ம ஹாஸ்பிட்டலில் இதை தொடங்கியிருக்கோம், வேறு எங்கேயுமே கிடையாது. எங்கள் கிளினிக்கல் டீம் நேராக போய் அவங்களுக்கு எல்லா விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க அங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ரொம்ப முடியாமல் இருக்காங்க, இல்லை கண் புரை வெடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அவங்க கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு டேட் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் சர்ஜரி ஹை எண்ட் லேசர் டெக்னாலஜியில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுதான் எங்களோட ரெண்டு ஸ்பெஷாலிட்டியாக இந்த triple M eye hospital. We are very grateful and thankful. இங்கே வந்து எல்லாம் உங்களுக்கும் எங்களுக்கு இந்த ஒரு இதை கொடுத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்
டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸஸ் ஸ்மார்ட் கிளாஸஸ் ஆரம்பிக்கும் போது டிஜிட்டலைஸ் ஆகும்போது எல்லாமே வந்து மொபைலை பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஈஸிலி அந்த யங் ஏஜ்லேயே வந்து ஸ்பெக்ஸ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதை அவாய்ட் பண்ணணும்னா மேபி அங்கே இருந்தக்கூடிய ஃபுட் கல்ச்சராக இருக்கட்டும், பிசிக்கல் எக்ஸசைஸ், ஐ எக்ஸசைஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்?
இப்போ சார் கேட்டது ஒரு அருமையான இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஆப்தல்மாலஜி ஃபீல்டில் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்ல இருக்கிறேன். ஆஹ் நிறைய கார்பரேட்ல வேலை பார்த்துருக்கேன் நான். இந்த இந்த ஒரு போஸ்ட் கொரோனா போஸ்ட் கொரோனால பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்ல வந்ததுனால எல்லாமே இந்த செல்போன்ல வந்துட்டு படிச்சு படிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் நிறைய ட்ரெண்டிங் ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்களே நம்ம ஒன்றும் சட்டம் போட முடியல. ஸோ உடனே வராங்க. அந்த ரேடியேஷன் வந்து கருவிழியை வந்து அஃபெக்ட் ஆகுது. அஃபெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கண்ணாடி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நான் போய் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு நான் போய் ஹைலைட் பண்ணி நான் உங்களுக்கு டாக் ஷோ கொடுக்குறேன். என்ன சொல்றேன்னா, லைக் நீங்க ஆன்லைன்ல படிக்கிறது தப்பே கிடையாது. பட் ஹாஃப் அன் அவர் படிச்சீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. நிறைய ஹைட்ரேட் பண்ணுங்க, நிறைய நீர் ஆகாரங்கள் சாப்பிடுங்க, நிறைய நீர் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரேடியேஷனால கருவிழியில வந்து ட்ரை ஐ வராது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ட்ரை ஐ வருது. ட்ரை ஐனால தான் வந்துட்டு கண்ணாடி போடுறதுக்கு தன்மைக்கு அவங்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் டீச் பண்ணி ஓரியன்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த சில ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், சாரி கண் எக்ஸசைஸ் கொடுத்து ஹைட்ரேஷன் கொடுத்து, அதே போல வந்துட்டு இந்த ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை நீங்க கண்ணுக்கு ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பாருங்க. அதே போல உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை எங்க இருந்தாலும் உங்க வீட்டு பக்கத்துல கண் மருத்துவரை பார்த்து நீங்க டெஸ்ட் பண்ணிக்கணும் உங்க கண்ணை அப்படின்னு நான் அவங்க டீச் பண்றேன். நான்
ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தலையில் என்ன ஏர்லி மார்னிங் அந்த கோகோனட் ஆயில். இப்போ வந்து ஒரு ஹேர் ஸ்டைலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கும் இதுக்கும் எனி ரிலேட்டட்?
இல்ல, நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்டா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது கண்ணுக்கு குளிர்ச்சி. ஆனா அது வந்து இப்ப வந்து கிடையாதுங்க. எல்லாமே இப்ப பார்லர் வந்துருச்சுங்க. பார்லர் வந்தோம்னா எல்லாமே பார்லர் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மா நோக்கி ஓடுறது கிடையாது. அதான் இப்ப ட்ரெண்டிங் இப்ப.
அந்த மொபைல் சர்வீஸ் வில்லேஜஸ்ல எதுவும் கனெக்டிவிட்டி Rural area, rural area இந்த
இல்லை, connective
இல்லை, நாங்கள் village to village வீட்டு.
இல்லை, நாங்கள் போகிறோம் village to village. நாங்கள்
அதுக்கான வெஹிக்கிள்ஸ் எவ்வளோ அது எவ்வளோ பண்ணி
ஆமாம், வெஹிக்கிள் நாங்கள் வச்சுருக்கோம் சார். ஒரு அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி கேம்ப்ஸ் நாங்கள் இந்த ஒன் இயரில் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மாதத்துக்கு எயிட் டு டென் கேம்ப்ஸ் பண்ணியிருக்கோம். சாட்டர்டே அண்ட் சண்டே கம்பல்சரியாக நாங்கள் போகிறோம். ஏன்னா சண்டே தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க, வேற எங்கேயும் போயிட மாட்டாங்க விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக போய் அங்கே பப்ளிக் மாதிரி பண்ணி,
ஸ்மார்ட் நோக்கம்
நோக்கம் என்னன்னா அவங்களோட விஷனை வந்து நம்ம காப்பாற்றணும்.
உங்களுக்கு ஏன் எஸ்பெஷலி இந்த டயபெட்டிக்
ட்ரிபிள் எம்மோட இந்த மூவ்மெண்ட்
இல்லை, எப்படின்னா இருபத்தாறு வருஷமா நானும் ஒரு செக்டரில் வேலை பார்த்துருக்கேன், நிறைய செக்டரில். இந்த மாதிரி டயபெட்டிஸ், குளாக்கோமா வந்துட்டு நம்ம அவங்களை காப்பாற்றணும். கேட்ராக்ட் தான் எல்லாம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நம்ம டிஃப்ரெண்டாக செய்வோம். டயபெட்டிஸ், குளாக்கோமா இந்த ஃபண்டஸ் கேமரா வச்சு அவங்கள எஜுகேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இதை வச்சு
இல்ல சார், இப்ப இந்த கேமரா வந்து நவீனமாக கண்ணில் வந்து கேன்சர் கண் கேன்சர் நிறைய பாதிப்பு கேமரா.
சார். இல்லை, கேன்சர்ல பார்க்க முடியாது.
இல்லை, இதில் பார்க்க முடியாது, இதில் பார்க்க
அதுக்கு வந்து டை செலுத்தி நம்ம பார்க்கணும்.
பண்டஸ் கேமராவோட ஐட்டம் ஒரு
இல்லை, ஃபண்டஸ் கேமரான்னு சொல்றது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல பெரிய மெஷின் வச்சிருப்பாங்க. அந்த மெஷின்ல வச்சு அந்த படத்தை எடுத்து அந்த ரத்த குழாய்கள்லாம் எப்படி ரத்த கசிவு வருது, நரம்பு வீக்கம் எப்படி இருக்குன்னு அந்த பிக்சர் எடுத்து காமிப்பாங்க. பட் இப்போ காலகட்டத்தில் ஒரு ஆறு மாதம் எட்டு மாசமா தான் இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா வந்துச்சுங்க. ஸோ நம்ம அதை நான் ஐடியா பண்ணேன், நான் இந்த மாதிரி இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா எடுத்துட்டு எஜுகேட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லி நம்ம புறப்பட்டு.
சார், இப்போ டைரக்ட் ஹோம் அந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க மதுரையில் மதுரையில் வந்து direct
என்ன சார்?
D to H, direct to home.
home சொல்றீங்க இல்லையா, இதுக்கு அடிஷனல் சார்ஜ் நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்களா
ஆமாம் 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 டைரக்ட்.
இல்லை சார், இல்லை இல்லை, டோட்டலி ஃப்ரீ தான்.
இல்லை இல்லை Totally free.
இங்கே தேர்ட்டி ஃபஸ்ட்.
பட் அவங்களுக்கு வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம மினிமலாக சார்ஜ் பண்ணுவோம். என்னோட சர்வீஸ், என்னோட இது ஃப்ரீ.
சார்? இந்த ஐடியா எப்படி சார் சொல்றீங்க? யாருக்கும் இல்லாத மதுரையில் வந்து இந்த ஐடியா ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க.
ஓகே,
ஃபோன் பண்ணி பேஷண்ட் கேட்டாங்க, சார் இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது என்னோட இது சரி நம்ம போவோம், மக்கள்கிட்ட போவோம், இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொன்ன உடனே we start நாங்கள் செய்ய ஆரம்பிச்சோம்.
மெடிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிசன் துறையில வந்து மெடிசன் தான் வந்து ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் சர்வீஸ் கொடுக்குறது வந்து
ஏன் நீங்க சொல்றீங்கன்னா கண் பிரச்சனைன்னு சொல்றது எல்லாருக்குமே வந்து யங் ஏஜ்ல வராதுங்க. எல்லாமே அறுபது எழுபது வயசு எண்பது வயசுல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால மொபிலைஸ் பண்ண முடியல. அதனால சரி நம்ம இதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னா.
Sir, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டி அவங்களுக்கு மொபைல வந்து குழந்தைகிட்ட கொடுக்குறாங்க, அவாய்ட் பண்ணலாம். வேற என்ன மாதிரி பேரண்ட்ஸ் கைடன்ஸ் பண்ணா அந்த ஐ விஷனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு?
இல்லை, மொபைல்லேருந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம யோகா, எக்ஸசைஸ், தெரப்பி அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போனோம். இப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் மொபைல் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
Thank you thank you sir.
ஆனால் நீங்கள் சொல்லுங்க.